ரீசண்டாக செல்வி அவர்கள் வீடியோ பார்க்க நேர்ந்தது. அதாவது சிபிசிஐடி வந்து இருக்கிற ஆஃபீஸர் எல்லாருமே அவங்களோட போஸ்ட்டை ரிசைன் பண்ணிவிட்டு செல்வி அவர்களையும் செல்வி அவர்களோட டீமையும் சிபிசிஐடி ஆஃபீஸர்களாக நியமிக்கணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா சிபிசிஐடிக்கே சிபிசிஐடி வேலை பார்க்கிறார் இந்த செல்வி அவர்கள். அடுக்கடுக்காக பொய் சொல்லும் சிபிசிஐடியா, இப்படி தான் டைட்டில் போட்டிருக்கார் இந்த செல்வி அவர்கள். இந்த அம்மா வந்து எந்த காலத்துலேயும் பொய்யே சொன்னதில்லை. ஹரிச்சந்திர வீடு தெரியுமா? ஹரிச்சந்திரர் அவர் வந்து உண்மையே பேசுகிற ஒரு ராஜாவாம். அவரோட வீட்டில் கொல்லப்புறம் கிடையாது. அவரோட வீட்டுக்குள்ளேயே 24 ஹவர்ஸ் டென்ட்டு போட்டு உட்காந்துருந்த, அதாவது அவரோட பேலஸில் அரண்மனையில் 24 ஹவர்ஸ் டென்ட்டு போட்டு உட்காந்துருந்த ஒரே உண்மை பேசும் பெண்மணி யார் என்று கேட்டால் அது செல்வி மட்டும்தான். சரி, சிபிசிஐடி பொய் சொல்லிச்சு அது சொல்லிச்சுன்னு செல்வி அவர்கள் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே சொன்னார். ஓகே, இப்போ செல்வி அவர்கள் சொன்ன உண்மைகள் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு உண்மை வந்து செல்வி அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, நரபலி நரபலி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பாரி வச்சார் ஃபஸ்ட்டு. அடுத்த உண்மை என்னவென்றால் ரேப் அண்ட் கொலை அப்படின்னு ஒரு இன்னொரு உண்மை சொன்னார் செல்வி அவர்கள். எவ்வளவு உண்மைகள் பாருங்கள். அதுக்கும் முன்னாடி ஒரு உண்மை சொன்னார். எப்படி பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனால் அப்புறம் அந்த பொண்ணு இறந்து விட்டாள்னு தகவல் சொன்னதும் இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கணும், நேராக ஹாஸ்பிட்டல் போயிருக்கணும். ஆனால் இந்த அம்மா ஹாஸ்பிட்டலே போகலை. அதுக்கு பதிலாக இந்த அம்மா என்ன செஞ்சாங்க, 3 போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்கினாங்க, ஏறி இறங்கினாங்க. அங்கே ஒரு போலீஸும் இந்த அம்மாவை கண்டுக்கல. என் பொண்ணு கொன்னுட்டாங்க, என் பொண்ணு கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு புகார் கொடுக்க போயிட்டார். அதாவது அந்த பொண்ணை கூட பார்க்கல, அந்த பொண்ணோட டெட் பாடி கூட பார்க்கல இந்த அம்மா. ஸ்கூலுக்கும் போகலை, ஹாஸ்பிட்டலுக்கும் போகல. ஆனால் ஸ்ரீமதியை கொன்னுட்டாங்கன்னு இந்த அம்மா ஒரு உடான்ஸ் விட்டுக்கிட்டு போச்சு. சாரி, அவர் உண்மை சொல்கிறார். நம்ம வந்து இந்த வீடியோவில் மட்டும் அவர் உண்மை சொல்கிறார் என்று மட்டும் பேசுவோம். ஓகே, ஏன்னா அவர் வந்து ஹரிச்சந்திரன் அரண்மனையில் இருந்து வந்த ஒரு உண்மை பேசும் உண்மை தாய், நீதி தாய், ஏழை தாய் மாதிரி உண்மை தாய் செல்வி அவர்கள். இப்போது அது ஒரு உண்மையா? கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு புகார் கொடுக்க போனார்கள். எந்த போலீஸும் இந்த அம்மாவை கண்டுக்கல. ஏம்மா உன் பொண்ணை பாத்தியா அப்படின்னாங்க.
பார்க்கலங்க அப்படின்னாங்க. உடனே முடிஞ்சிச்சு. சரிம்மா நீ முதல்ல உன் பொண்ணை பார்த்துட்டு அப்புறமா வந்து பேசுமான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. இப்படித்தான் செல்வியின் உண்மை பேசும் படலம் ஆரம்பித்தது. அதாவது அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணை கொலை பண்ணிட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க, நரபலி கொடுத்துட்டாங்க, ரேப் பண்ணிட்டாங்க, கொன்னுட்டாங்கன்னு கதை சொன்ன உண்மை பேசும் தாய். சரி, செல்வி பேசும் இந்த உண்மைகளுக்கெல்லாம் பின்னணி என்ன அப்படின்னு நம்ம அப்படின்னு லைட்டாக விசாரித்து பார்த்ததுல, இந்த அம்மா ஒரு எல்ஐசி ஏஜென்ட்டு. ஓகே, ஸ்ரீமதி பேரில் எல்ஐசி பாலிசி எடுத்து வச்சிருக்கு இந்த பொம்பளை. ஸோ ஸ்ரீமதி பேரில் எல்ஐசி பாலிசி எடுத்ததுனால இந்த பொண்ணோட மரணத்தை வேறு மாதிரி சொன்னால் தான் காம்பன்சேஷன் கிடைக்கும், இன்சூரன்ஸ் கிடைக்கும், அந்த மணி கிடைக்கும், அமௌண்ட் கிடைக்கும்னு சொல்லிவிட்டு செல்வி அவர்கள் ஆரம்பத்துலேருந்தே இந்த கதையை சொன்னார். சரி, இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கும், அது ஒரு பக்கம் இருக்குது, அப்புறம் இந்த ஸ்கூல் கிட்ட எப்படி பணம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி அவர்கள் என்ன பிளான் போட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரமே அந்த பொண்ணு இறந்து கிடந்தா இல்லையா, அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த அம்மா வந்து ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே உள்ளே போகிறாங்களாம். 6 மணியோ 7 மணிக்கோ ஏதோ மீட்டிங் போட்டிருக்காங்க. சரியா, 6 மணி 7 மணி வரைக்கும் எந்த ஸ்டூடெண்ட் இருக்கும்? அதுவும் ஒரு பொண்ணு இறந்துட்டா அப்படின்னா எல்லா ஸ்கூலுமே, ஒரு பொண்ணோ பையனோ ஸ்கூலில் இறந்துட்டா அப்படின்னா எல்லா ஸ்கூலுமே லீவ் விட்டுரும். ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காமனான விஷயம். ஆனாலும் செல்வி அவர்கள் மீடியாவில் என்ன சொன்னார், என்ன உண்மை சொன்னார்? நான் வந்து ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்கு தான் கூப்பிட்டாங்க நினச்சிக்கிட்டு நான் உள்ளே போனேன் அப்படின்னு சொன்னார். அதுவும் ஒரு மிகப்பெரிய உண்மை என்று நாம் நினைத்து கொள்வோம். அங்கே போய் சும்மா இருந்தாரா? 50 லட்சம் 1 கோடின்னு கேட்டார். செல்வி அவர்களோட புருஷன் அன்னைக்கு சாயந்தரம் 8 மணிக்கு வராரு. ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த அம்மா வந்து டீ கடைக்கு போயிட்டு பரோட்டா சாப்பிட்டாங்க. பரோட்டாவும் முட்டைகளும், எத்தனை முட்டை சொன்னாங்க? 3 முட்டையா ஏதோ ஒன்று சாப்பிட்ருக்காங்க இந்த அம்மா. ஸோ முட்டையாண்டு பரோட்டா சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு போயிருக்கிறார். ஏன்னா புருஷன் முன்னாடி சாப்பிட முடியாது. புருஷன் வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காரு. அவர் முன்னாடி பெண்ணை இழந்து விட்ட சோகம் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த அம்மா வந்து முதல்லையே போய் டீ கடை பக்கத்தில் ஏதோ ஒரு பரோட்டா கடை இருக்குது, அந்த பரோட்டா கடையில் போய் நல்லா முக்கு முக்குன்னு முக்கிட்டு நேராக வீட்டுக்கு போயிருக்கிறார் செல்வி அவர்கள். ஸோ புருஷன் முன்னாடி சோகமாக இருக்கணும் இல்லையா, பெண்ணை இழந்த சோகத்தை காண்பிக்கணும் அல்லவா? பாவம் அந்த மனுஷன் சாப்பிடல போல இருக்கு, பொண்ணு இழந்த சோகத்தில் அவர் சாப்பிட்ருக்க மாட்டார். வீட்டில் அதை ஒரு சாக்கா வச்சு சமைக்க கூட வேணாம் பாருங்க. அதனால் ராமலிங்கம் அவர்களுக்கு சாப்பாடும் போட தேவையில்லை சமைச்சு, அதே போல் நம்மளும் முக்கு முக்குன்னு முக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி அவர்கள் வீட்டுக்கு போய் ஜம்முன்னு போயிட்டு நல்லா வயிறு ரொம்பின வயிறோட அங்கே போய் ஒரு ட்ராமா போட்டிருக்காரு. நம்ம வந்து நேரில் பார்க்கல, செல்வி அவர்களுக்கும் ராமலிங்கம் அவர்களுக்கும் என்ன நடந்துச்சு கான்வர்சேஷன் நமக்கு தெரியாது. ஆனால் செல்வி அவர்களை பண்ணுற அட்டகாசத்தை பார்த்தா அவர் யூடியூப்லேயே இவ்வளவு நடிக்கிறாரே, நடிப்பு திறமையை காண்பிக்கிறாரே, புருஷங்கிட்ட எந்த அளவுக்கு தன் நடிப்பு திறமையை காட்டியிருப்பார் அப்படின்பதை நம்மளால் உணர முடியுது. எப்படி செல்வி அவர்கள் ஒரு ரூமுக்குள்ள 10 பேர் கடந்தாங்க, அங்கே உள்ள ஸ்ரீமதியை உள்ள தள்ளினாங்கன்னு ஒரு மிகப்பெரிய உண்மையான ஸ்டோரியை சொன்னாரோ, அது போல் செல்வி அவர்களுக்கும் ராமலிங்கம் அவர்களுக்கும் என்ன மாதிரியான கான்வர்சேஷன் நடந்திருக்கும் அப்படின்றத கூட நம்ம வந்து நம்மளது ஞான கண் மூலமாக, எனக்கு அந்த நெற்றி கண் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிசிடிவி கேமரா இருக்குது என்னுடைய நெற்றியில், அதை வைத்து நான் இப்போது சொல்லி கொண்டிருக்கிறேன் செல்வி அவர்களோட வீட்டில் என்ன நடந்திருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போது எல்லோரும் கேட்கலாம், செல்வி அவர்களுக்கு மட்டும்தான் உண்மை பேச தெரியுமா, ஏன் உனக்கு பேச தெரியாதா அப்படின்னு நீங்கள்லாம் கேட்பீங்க, எனக்கு தெரியும். அதனால தான் இப்போ செல்வி அவர்களோட வீட்டுக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படின்றது கூட நான் இப்போ வெளிப்படையாக பேசி கொண்டிருக்கிறேன், உண்மையாகவே உண்மையை பேசி கொண்டிருக்கிறேன். நான் பேசுகிற உண்மையெல்லாம் என்னோட நெத்தியில் இருக்கிற சிசிடிவி கேமரா மூலமாக நான் தெரிந்து கொண்டது, அதையும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஓகே, இப்போ செல்வி அவர்கள் எவ்வளவு உண்மைகள் பேசுகிறாரோ அதே போல் எனக்கும் உண்மைகள் நிறைய பேச வரும் என்பதை எனது நெற்றியில் இருக்கும் சிசிடிவி கேமரா நன்றாக உங்களிடம் உணர வைக்கும். ஓகே, செல்வி அவர்கள் மேலும் பல பல உண்மைகள் சொல்லியிருக்கார். என்னென்ன உண்மைகள் பேசியிருக்காருன்னு பார்ப்போம். சாந்தி மேடம் அவர்கள் செல்வியை அவர் வீட்டில் சந்தித்தார். எப்படி சந்தித்தார் என்றால், வெத்தலை பாக்கு பழம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் செல்வி அவர்களோட வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு கண்ணுலேருந்து தார தாரையாக ஒரு 100 லிட்டர் தண்ணி சாந்தி மேடம் அவர்களுக்கு வந்திருக்கும். தயவு செஞ்சு ஸ்ரீமதியை எங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புங்க ப்ளீஸ். ஸ்ரீமதி இல்லாமல் ஸ்கூல் டீச்சர்ஸ் ரொம்ப கவலைப்படுறாங்க, ஸ்ரீமதி இல்லாமல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப கவலைப்படுறாங்க, ஸ்ரீமதி இல்லாமல் இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறமா ஸ்கூலுக்கு ஜாயின் பண்ண போகிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கண்ணீர் விட்டு காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சாந்தி மேடம் அவர்கள் செல்வியிடம் உருகி உருகி கேட்டார். செல்வி அவர்களோ, நான் ஸ்ரீமதியை வேற ஸ்கூலில் சேர்த்துவிட்டேன், அதனால் உங்கள் ஸ்கூல்லெல்லாம் நான் சேர்க்க முடியாது அப்படின்ற ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. சாந்தி மேடம் அவர்களால் செல்வி அவர்கள் சொன்ன இந்த பதிலை வந்து தாங்கிக் கொள்ளவே முடியல, ஷாக் ஆயிட்டாரு. ஐயோ, என்ன இப்படி சொல்லிட்டீங்க, ஸ்ரீமதி எங்கள் குல தெய்வம், எங்கள் வாழும் தெய்வம், எங்களுக்கு ஸ்ரீமதி வேணும், ஸ்ரீமதி இல்லாமல் நாங்கள் இல்லை, சக்தி ஸ்கூல் இல்லை அப்படின்னு ஓன்னு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாரு சாந்தி மேடம் அவர்கள். சாந்தி மேடம் அவர்கள் அழுத போது காவேரி ரிவர் தெரியுமா? காவேரி ஆறு எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது நம்ம தமிழ்நாட்டில் மழை இல்லாத டைம்லாம் வரமாட்டேங்குது. ஆனால் மழை நிறையா இருந்ததுன்னா நிறைய வருது. அது மாதிரி மழை நிறைய இருந்துச்சுன்னா காவேரி ரிவர் எப்படி ஃபுல்லாக இருக்குமோ அவ்வளவு தண்ணியும் சாந்தி மேடம் அவர்கள் கண்களிலிருந்து ஆறாக கொட்டியது. செல்வி அவர்களோட வீட்டை சுற்றி ஒரு பெரிய ஆறே சுற்றி இருக்கு. யாரால அப்படின்னு கேட்டிங்கன்னா சாந்தி மேடம் அழுத அழுகையால. அவர்கள் வந்து ஒரு பெரிய ரிவரே உருவாக்கி விட்டார் செல்வி அவர்கள் வீட்டை சுற்றி. இப்போ நீங்கள் செல்வி அவர்கள் வீட்டை பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது, வெறும் மண்ணு தான் இருக்கும். ஆனால் ஸ்ரீமதியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி சாந்தி மேடம் அவர்கள் ஓன்னு அழுதாங்க பாருங்க. அந்த டைமில் வந்து ஒரு பெரிய ரிவரே ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போது செல்வி அவர்கள் பயந்து விட்டார். என் வீட்டை சுற்றி காவேரி ரிவரெல்லாம் கொண்டு வந்துட்டீங்களே, வேணாம், நானே ஸ்ரீமதியை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி அவர்கள் ஸ்ரீமதியை சாந்தி மேடம் அவர்கள் வலுக்கட்டாயமாக காலில் விழாத குறையாக, ஆக்சுவலி நான் ஒரு உண்மையை சொல்லியாகணும், சாந்தி மேடம் அவர்கள் செல்வியின் காலிலேயே விழுந்து விட்டார். அதை நான் ஏன் சொல்லவில்லை என்றால் அது சாந்தி மேடம் அவர்களுக்கு கௌரவ பிரச்சனையாக இருக்கும் அப்படின்றதுனால தான் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்கேன். அதனால இந்த போர்ஷனை மட்டும் நீங்கள் காதில் வாங்கிக்கிட்டு அந்த காதில் விட்டுட்டு இந்த போர்ஷனை மட்டும் உங்கள் மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. ஓகே, சாந்தி மேடம் அவர்கள் செல்வியின் காலில் விழுந்து கெஞ்சி கேட்டார் என்ற விஷயத்தை மட்டும் யாரும் மைண்டில் ஏற்றிக்காதீங்க. அது மாதிரி எதுவும் நடக்கலைன்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. ஆனால் அது உண்மையாகவே அதுதான் நடந்துச்சு. ஏன்னா செல்வி அவர்கள் அதைத்தான் வந்து யூடியூப் சேனலில், எல்லா யூடியூப் சேனல்லையும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. சாந்தி மேடம் கூப்பிடலன்னா நான் வந்து ஸ்ரீமதியை சக்தி ஸ்கூலுக்கு நான் அனுப்பியிருக்கவே மாட்டேன் அப்படின்ற வீர வசனம் எல்லாம் பேசி கொண்டிருந்தார் செல்வி அவர்கள். இது எல்லாம் செல்வி அவர்கள் பேசிய உண்மைகள். அதுக்காக தான் சொல்கிறது, செல்வி அவர்கள் ஹரிச்சந்திரன் வீட்டு அரண்மனை இருக்கிறது அல்லவா, அதிலேயே 24 ஹவர்ஸ் இருந்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் வாயிலிருந்து உண்மை மட்டும்தான் வரும். இப்போதைக்கு இவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும். ஆனால் செல்வியின் பெருமையை சொல்லணும்னா நாள் முழுக்க சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் நிறைய இருக்குது. இன்னும் நான் வந்து செல்வி அவர்கள் பேசிய உண்மைகளை பற்றி பேசணும் அப்படின்னா இன்னும் ஒரு 100-200 வீடியோக்கள் போடுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு நம்ம நிறுத்திடுவோம். அடுத்த வீடியோவில் இன்னும் பல பல உண்மைகள் பேசியிருக்கிறார் செல்வி அவர்கள். அந்த உண்மைகளை பற்றி நாம் பேசுவோம். நன்றி.